எத்தனை ஊர், எத்தனை இடம், எத்தனை உலகம் சுற்றினாலும் அவன் அவன் ஊர்ல இருந்து அவன் அவன் ஊரோட அழகை ரசிக்கிறதே தனி தான். சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படிங்கிற பாட்டுக்கு எங்கள் ஊர் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அதை தான் இனி நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விலாக் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் ambarampalayam ஒரு aaru இருக்குது.
ரெண்டு மூட்டை இல்லை,
ambarampalayam த்தில் வந்து போய் துணி துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் போய் 2 மூட்டை துணி சேர்ந்துருச்சு. அது இல்லாமல் பெட்ஷீட்டுக்கு எல்லாமே சேர்ந்துருச்சு. வீட்டில் என்ன தான் துணி துவைச்சாலும் இந்த மாதிரி வந்து ஆற்றுல துவைக்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அங்கே வந்து இருக்கிற இயற்கை, அந்த தண்ணி, இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருக்கிற தென்னை மரம், இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கவலைகள் அத்தனையுமே மறந்துடும். நம்ம என்னதான் மனசுக்குள்ளே எத்தனையோ கவலைகள் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இயற்கையான இடத்துல போய் நம்ம துணி துவைக்கிறது, அந்த தண்ணியில் வந்து விளையாடுறது, அந்த பசுமையை பார்க்கறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த கவலைகள் எல்லாமே மறந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த தண்ணியில் இருக்கிற பறவை பார்த்திங்கன்னா தலையை நீட்டி நீட்டி வெளியில் நீட்டிட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு வர்றதுக்காக உள்ளே போயிட்டு போயிட்டு வெளியே தலையை நீட்டிகிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போ டைம் கிடைக்கும் போதும் அப்போல்லாம் வந்து இங்கே போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வருவோம். குழந்தைகள் லீவ் இருக்கும்போது அவங்களையும் கூட்டிகிட்டு போய் அவங்களையும் ஜாலி பண்ணுவோம்.
4-5 நாள் ஃபங்க்ஷன் போன துணிகள்லாம் நிறைய இருக்கு.
ரொம்ப பாதுகாப்பான இடத்துல தான் வந்து குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வருவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்தே வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு இருப்பாங்க. லீவு நாளில் பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா சாப்பாடு, தண்ணி எல்லாமே கொண்டு வந்துருப்பாங்க. இங்கேயே உட்காந்து எல்லா துணியெல்லாம் துவைச்சிட்டு ரிலாக்ஸாக சாப்பிட்டு எல்லாம் காய போட்டு எடுத்துகிட்டு போய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்டாவில் தண்ணி வந்து ஃபுல்லாகிடுச்சு.
சூப்பர்.
அதனால் நான் ஒரு கவரில் தண்ணி மோந்து மோந்து சோப்பு பொடியில் நனைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கிறேன்.
இதெல்லாம் நினச்சி வச்சாச்சு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாறைகளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா துணியெல்லாம் நல்லா துவைச்சி நல்லா காய போட்டு கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி நிறைய வசதியெல்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோப்பு பொடியில் நல்லா ஊற வச்சு துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்புறமா சோப்பு போட்டு துவைச்சிக்கலாம் எடுத்து போட்டுட்ருக்கேன்.
பெட்ஷீட்டா தெரியலையே.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துணியாக சோப்பு போட்டு ஒரு கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டெல்லாம் அடித்து கொடுத்துட்டாரு. நீங்களும் உங்கள் ஊரில் இதே மாதிரி aaru, குளம் இந்த மாதிரிலாம் இருந்து போய் என்ஜாய் பண்ணிக்கிறீங்களா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மீன் எல்லாம் பிடிப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். இன்றைக்கி வந்து கூட்டம் வந்து கம்மியாக இருக்குது, இல்லைன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்கும். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விளையாடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ஆற்றுல இருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி விடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஆற்றுல ரொம்ப அதிகமாகவே போயிட்டுருக்குது அப்படின்னு அந்த அண்ணாலாம் சொன்னாங்க. இந்த அண்ணாலாம் பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்து துணிகளாக துவைப்பாங்க. இவங்க வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துணிகள் இதெல்லாம் வந்து துவைக்கிறதுக்காக அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்தே துவைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த மாதிரி துவைச்சி துவைச்சி தூக்கி பாறையில் வச்சுட்டோம்னா தண்ணி பூரா வடிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து காய போட்டு டக்குன்னு எடுத்துடலாம்.
எத்தனை விதமான மக்கள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர். ஒரு லேடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு துணிமணியே கிடையாது, அத்தனை துணியும் தூக்கிட்டு வந்திருந்தாங்க துவைக்கிறதுக்கு. இன்னொரு நண்பர் வந்து துவைக்க, அதாவது இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க ஆரம்பித்தார். ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நீங்கள் இத்தனை துணியும் துவைச்சு முடித்து காய போட வரைக்கும் ஃபுல்லாக குளிச்சுட்டே இருந்தாருன்னா பார்த்துக்குங்களேன். கொஞ்சம் குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பக்கம் வராமல் கொஞ்சம் தள்ளி அங்கே ஒரு சின்ன விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகர் கோயிலில் நல்ல நிழலில் உட்காந்துட்டு அங்கே கொஞ்சமாக தண்ணி போகுது. அந்த தண்ணியை எடுத்து அந்த விநாயகருக்கு ஊற்றி ஊற்றி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சு.
இந்த மாதிரி பாறையில் உட்காந்து துவைக்கிற இதே வந்து சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து என்ன தான் நம்ம கல்லில் துவைச்சாலும் வாஷிங் மிஷினில் போட்டாலும் இந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய துண்டுக ஒயிட் கலர் இதெல்லாம் காய போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் துணிங்க, இந்த ஹோட்டலுங்க, சட்டைங்க, கோட்டு இதெல்லாம் வந்து அவங்க வந்து அண்ணனுக்கெல்லாம் நிறைய பேர் துவைச்சி போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்களே இந்த அடுப்பில் வந்து இந்த இதெல்லாம் கஞ்சியெல்லாம் காய வச்சு வெள்ளாவியில் போட்டு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இன்னும் இதையெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு சிலருக்கு தான் வந்து தெரியும், நிறைய பேர் வந்து இதெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி கஞ்சி மாதிரி காய்ச்சி அதில் வந்து அவங்க நினச்சி கஞ்சி போடுற பவுட்ரு மாதிரி போட்டு காயப்படுவாங்கன்னு சொன்னாங்க. எங்களுது வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டுங்க, 8 பெட்ஷீட்டுங்க எல்லாம் அலசி நல்லா துவைச்சி அலசி காய போட்டாச்சு. பார்த்திங்கன்னா 1/4 மணி நேரம் தான் பெட்ஷீட்டு சும்மா சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. பாறை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹீட் ஆயிடுச்சு வெயிலுக்கு, அதனால் டக்குன்னு காஞ்சிருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாறை ஃபுல்லாக அவங்க துவைச்ச துணிக்கு பூரா ஒயிட் கலரில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. பாறையே வந்து ஒயிட் கலரிலான பாறை மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இடையில ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிற இடத்துல வந்து எங்கள் துணிகள்லாம் காய போட்டிருந்தோம். பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட துணி எங்களுது காய போடுறது ஒரு பாறையே தேவைப்பட்டுச்சு, அந்த அளவுக்கு காஞ்சுது. இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பசியாயிருச்சு. அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு டீ வடை எல்லாமே சாப்பிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக வந்ததுனால இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாவியில் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம், ஆனால் என்னென்னலாம் தெரியாது. ப்ளீச்சிங் பவுடர் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. நான் அதில் தான் வந்து அந்த வெள்ளை துணி வந்து நல்லா ஒயிட் கலரில் ஆகிறது வந்து அதுதான் அழுக்கு இல்லாமல் சூப்பராக ஆகுது பார்த்திங்களா. அது வந்து அப்படி தான். எவ்வளோ ஆற்றுல எவ்வளோ தண்ணி ஓடினாலும் நாங்கள் பார்த்திங்களா வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு வந்து தண்ணி குடிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஃபில்ட்ரு பண்ண தண்ணி, அதனால் இது வந்து இப்படி குடிக்கிறோம். இருந்தாலும் ஆற்றுல ஓடுற ஆற்றுல தண்ணி வந்து அள்ளி அள்ளி குடிக்கிற சுகமே வந்து தனியாக தான் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் வந்து வாட்டர் கேனில் கொண்டு வந்து தண்ணி குடிச்சிட்ருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். குளிச்சுட்டு நீட்டாக துணியெல்லாம் காய போட்டுட்டு, நீங்களும் யாரெல்லாம் இந்த மாதிரி ஆற்றுல எல்லாம் குளிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடிக்கிற வெயிலுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளேயே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. என்ன நாங்கள் கொண்டு போன தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனில் தான் கொண்டு போயிருந்தோம். அந்த கேன் தண்ணி ரொம்ப சூடாகி போச்சு. குடிக்கிறதுக்கே வெந்நீர் குடிச்ச மாதிரி இருந்துச்சு. துவைச்சு குளிச்சு முடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப பசியும் வேறு ஆயிடுச்சு. தண்ணியில் குளிச்சா ரொம்ப பசியாகுது.
இந்த பறவை அப்படியே மீன் பிடிச்சது இல்லைங்களா, இப்போ வந்து அதோட ரெக்கையை விரித்து வெயிலில் காய வச்சுட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தா ரொம்ப அதிசயமாக இருக்கும். இப்போ வந்து எங்கள் துணிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, எவ்வளோ துணின்னு எல்லாம் காய போட்டாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் காய போட்டுட்ருக்காரு. நான் வந்து ஃபுல்லாக துவைச்சிட்டேன். அவர் வந்து நல்லா காய போட்டுட்ருக்காரு.
போகும்போதே பேச்சு வேறு, துவைக்கிறது நானும் காய போடுறது நீங்கள், சரியான டீல் வேறு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடித்து நம்மளையே வேலை வாங்குங்க எப்போ பார்த்தாலும் சொல்லி ஒரு வழியாக காய போட்டாச்சு.
பார்த்திங்கன்னா நாங்கள் அப்பப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம், வேலையும் செஞ்சுட்டு வீடியோவும் எடுத்துகிட்ருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பசி ஆயிடுச்சு. சாப்பாடு எதுவுமே கொண்டு வராமல் வந்துட்டோம், ஸ்நாக்ஸும் கொண்டு வராமல் வந்துட்டோம். சரி பக்கத்தில் கடை இருந்ததுன்னா போய் டீயும் ஏதாவது பக்கவாடையும் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு நாங்கள் போய் எல்லாம் டீ சாப்பிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா டீ சாப்பிட்டு வரதுக்குள்ளேயே பெட்ஷீட்லேருந்து துணிகள்லேருந்து எல்லாமே சூப்பராக காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெட்ஷீட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. எல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டு துணிகளையும் நல்லா எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ஆற்றுல எல்லாம் போய் துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு எடுத்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எருக்கலாம் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா முட்டு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும். இது வந்து 90s கிட்ஸுக்கெலாம் வந்து இது என்னென்னு தெரியும். நல்லா ஜாலியாக விளையாடுவோம். இது தொட்டாச்சினிங்கி செடி இதெல்லாம் இருக்குது பக்கத்தில். அதெல்லாம் போய் பார்த்திங்கன்னா நாங்கள் விளையாண்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன ஒரே ஒரு இதுனா குழந்தைங்க ரெண்டும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. லீவுனால அவங்களையும் கூட்டிகிட்டு வரணும், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா துணி நிறைய இருந்தங்காட்டி வந்து அவங்கள சரி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்புறமா நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பினா தான் நமக்கு கொஞ்சம் வேலை நடக்கும். அதனால வந்து அவங்கள நாங்கள் இது பண்ணிட்டோம். ஸ்கூல் லீவ் அன்னைக்கு நம்ம அவங்கள கூப்பிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்திங்கன்னா எல்லா துணியும் மடித்து எடுத்தாச்சு. அங்கேயே எனக்கு வேலையே வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இந்த பாறைகளுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் வளர்ந்துருக்கும். அதில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.